அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசுகிற நம்ம பார்க்குற வண்டி பார்த்தோம்னா Chevrolet Beat ரெண்டாயிரத்தி பன்னெண்டு L T top model T N thirty நம்ம சேலம் வண்டி, ஒரே ஓனர், டீசல். இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்க, ஒன்று அறுபது கம்மி வண்டியே கிடையாது. நம்ம தீபாவளி அதிரடி ஆஃபராக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் போட்டிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து வர்றாரு. மெக்கானிக் கூட்டின்னு வந்தார். தரவா செக் பண்ணி இந்த வண்டி எடுத்து போறாரு. ரேட்டு ரொம்ப நெகோசியேட் பண்ணி தான் வாங்கி கொடுத்தோம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதேமாதிரி அண்ணன் பேரில் இன்சூரன்ஸ் போட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இந்த வண்டி கொடுத்தாச்சு. செங்கல்பட்டு, செங்கல்பட்டு தானே?
கல்பாக்கம்.
செங்கல்பட்டு பக்கம் கல்பாக்கத்துலேருந்து வராரு. வந்து கஸ்டமர்கிட்ட பேசி இந்த வண்டி கொடுத்தாச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களேன்.
ஆற்காடு பாலா கார்ஸில் வண்டி வாங்கினோம். ரொம்ப திருப்தியாக இருக்குது. விலையெல்லாம் நாங்கள் நினச்ச மாதிரி நல்லா கன்வீனியன்ட்டாக பண்ணி தந்தார். ரொம்ப சந்தோஷமான இந்த வண்டி.
லோ பட்ஜெட் இருந்து ப்ரூவ் பண்ணிட்டார்.
Low budget Bala Cars,
Thanks to Bala Cars.
thanks to Bala Cars.
ஏன்னா லோ பட்ஜெட் பாலா ப்ரூவ் பண்ணிட்டார். ஆ ஓகே.
வண்டி திருப்தியாக இருக்காண்ணா?
ஆ திருப்தி.
ஆனால் இந்த வண்டி கொடுத்தாச்சு. ஆனால் இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass, Alankar bakery, triple S காலேஜுக்கு சென்ட்ரா. பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.